2. பேறு பெற்றவர் என்று சொல்லும் அளவுக்கு மரியா சாதித்தது என்ன? பேறு பெற்ற கன்னி. கடவுள் உலகிற்கு அனுப்ப இருந்த தம் மகனுக்கு உடலை தயார் செய்ய படைப்பு ஒன்றின் சுதந்திரமான ஒத்துழைப்பை நாடினார். இதற்காக காலங்கள் அனைத்திலும் இருந்து இஸ்ரேலின் மகள் ஒருவரை, கலிலேயா வின் நாசரேத்தைச் சேர்ந்த யூத இளம்பெண்ணை, தாவீது குடும்பத்தினராகிய யோசேப்பு என்னும் பெயருடைய ஒருவருக்கு மண ஒப்பந்தமான கன்னி மரியாவை தம் மகனுக்கு தாயாக கடவுள் தேர்ந்தெடுத்தார். எனவேதான் மரியா தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார், இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவள் என்பர் என்று கூறுகின்றார். அளவில்லா கருணையும் ஞானமுமுள்ள கடவுள் உலகை மீட்கக் கொண்ட ஆவலால் காலம் நிறைவேறிய போது நம்மை மீட்டுத் தம் பிள்ளைகளாக்குமாறு தம் மகனை பெண்ணிடம் பிறந்தவராக அனுப்பினார். இந்த மகன் மானிடரான நமக்காகவும் நம் மீட்புக்காகவும் வானகமிருந்து இறங்கி தூய ஆவியினால் கன்னி மரியாவிடம் உடல் எடுத்து மனிதரானார். இவ்வாறு ஏவாளின் வழிமரபினர் நடுவினின்று கன்னி மரியாவை தம் மகனின் தாயாகுமாறு கடவுள் தேர்ந்து கொண்டார். அருள் நிறைந்தவரான மரியா மீட்பின் தலை சிறந்த கனி யாக விளங்குகிறார். எனவே மரியா உண்மையாகவே கடவுளும் மீட்பருமானவரின் தாய் என ஏற்றுக்கொள்ளப் பெற்று போற்றப் பெறுகிறார். இறைமகனின் தாய் என்ற இந்த உன்னத நிலையானலும் பெருமையாலும் அணி செய்யப் பெறுகின்றார். இதன் காரணமாக இறைத்தந்தைக்கு மிகவும் உகந்த மகளாகவும் தூய ஆவியின் திருக்கோயிலாகவும் திகழ்கின்றார். இந்த மேன்மையான அருள் கொடையினால் விண்ணகத்திலும் மண்ணகத்திலும் உள்ள மற்ற எல்லா படைப்புகளையும் விட மிகவும் சிறப்புற்று விளங்குகின்றார். எனவே வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார் என்ற கன்னிமரியாவின் சொற்களில் உள்ள உண்மையை உணர்ந்தவர்களாய் அவரை பேறு பெற்றவர் என அழைப்பதில் தவறேதும் இல்லை. உயிர்த்த இயேசுவின் அன்னையும் எங்கள் பாதுகாவலியுமான தாயே, நாங்கள் குறைந்த விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கிறோம் என்பதை நீர் அறிவீர். கானாவூர் திருமணத்தில் ரசம் குறைந்தபோது பரிந்து பேசி நல்லுதவி செய்தது போல் எங்களுக்காக இன்று பரிந்து பேசி அருள் பற்று தருவீராக. ஆமென்.